வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இரண்டாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் சனி, எட்டாம் வீட்டில் ராகு, ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய், குரு பத்தாம் வீட்லேயும், பதினோராவது வீட்டில் சுக்கிரன் சூரியன், பன்னெண்டாம் வீட்டில் புதன், கேதுவும் சனியும் இரண்டு ஏழில் நிற்க தூரதேச பிரயாணங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஒரு சில ராசியினருக்கு, அதாவது ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு, குறிப்பாக மகம் பூரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தூரதேச பிரயாணமானது ஒரு சில அலைச்சலாகவே முடியும். காரியத்தடைகள், எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வந்து தேவையில்லாத டிலே, இல்லைன்னா அரசாங்கத்திடம் இருந்து நெருக்கடிகள் அல்லது அரசியல்வாதிகளிடம் இருந்து ஒரு சில பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் எழலாம். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிற இந்த நேரமானது சற்று உடல் நலத்தில் கவனம் காட்டுவது ரொம்ப முக்கியம். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால ஒரு சிலருக்கு காய்ச்சல் போன்ற நோய்கள் வரலாம். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது அவ்வளோவா உகந்த இடம் இல்லை. வேலையில் நிறைய தொந்தரவுகள், இடைஞ்சல்கள் வரும். நீங்கள் செய்ய வேண்டிய டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாமல் உங்களுடைய மேலதிகாரிகளிடமிருந்து ஒரு சில நெருக்கடிகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். வேலை சுமை அதிகமாக இருக்கும், பணி சுமை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். குழந்தைகளின் உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது மிக அவசியம். ஏனெனில் குருவின் பார்வை சற்று விலகி உங்களுடைய ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டில் சரியான அளவிற்கு குருவின் பார்வை விழாத நேரத்தினால் உங்களுக்கு இந்த இடையூறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாழக்கிழமைகள் தோறும் கண்டிப்பாக நீங்கள் குரு பகவானுக்கு போய் இந்த கொண்டக்கடலை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதை வர பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வர குரு பகவானின் அருளை பெறலாம். இத்தனை தடைகள் இடர்கள் இருந்தாலும் சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் இந்த நேரமானது அரசாங்கத்திடமிருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் உடனடியாக சூரியனின் ஆதிக்கத்தால் அது குறைந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும்.
ஏனென்றால் சூரியன் இந்த மிதுன ராசியில் அமர்ந்து உங்களுக்காக ஒரு சில நன்மைகளை செய்து கொடுப்பார். ஏதாவது புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜூலை மாதத்தின் பிற்பகுதி, அதாவது செகண்ட் ஹாஃபில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை அளிக்கும். உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல பெயர் வரத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஜூலை மாதமானது உங்களுக்கான ஸ்மார்ட் ஒர்க்கு அப்படின்றத விட ஹார்ட் ஒர்க்கு நீங்கள் அதிகமாக பண்ண வேண்டியதாக இருக்கலாம். மொத்தத்தில் ஜூலை மாதத்தில் சிம்மராசியினர் ஜூலை பதினஞ்சு குறிப்பாக வரைக்கும் ஜாகிரதையாகவே நீங்கள் நடந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.